எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து நம்ம வந்து பணத்த வந்து மந்த்லி மந்த்லி எப்படி சேமிக்கலாம் அப்படின்றத வந்து இப்போ பார்க்கலாம். ஒரு 2 வகையான சம்பளம் வாங்குவாங்க. மாத சம்பளம் வாங்குவாங்க, தினசரி சம்பளம் வாங்குவாங்க. இந்த 2 வகையான சம்பளம் தான் வாங்குவாங்க. இதில வந்து மாத சம்பளம் வாங்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ 1ஆம் தேதி நீங்க சம்பளம் வாங்குறீங்கன்னா, அதில ஒரு குறிப்பிட்ட தொகைய கோல்டுக்கும் வந்து சேமிப்புக்கும் ஃபர்ஸ்ட்டு எடுத்து வச்சுருங்க. ஏன்னா சேமிப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆர்டி கட்டலாம், சீட்டு கட்டுறாங்க, ஏலச்சீட்டு கட்டுறாங்க. அந்த மாரி ஃபர்ஸ்ட்டு ஒரு ஒரு பகுதி வந்து நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து கோல்டில வந்து கோல்டு ஸ்கீமாவும் போடுறாங்க. ஸ்கீம் போடுறவங்க போடுங்க. இல்ல எங்களால வந்து அது போட முடியல அப்படின்றவங்க, கடைசியில நம்ம இவ்வளோத்தில மிச்சம் பண்ணியிருக்கிற காச வச்சு நம்ம காயினாவோ, இல்ல ஏதாவது வாங்கிக்கலாம். இல்லன்னா டிஜி கோல்டு ஆப் யூஸ் பண்ணி கூட நம்ம ரூ. 100லேருந்து கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் நம்ப. சரிங்களா? அடுத்து வந்து இப்போ மளிகை சாமானுக்கு, பெட்ரோலுக்கு, காய்கறி, கரண்ட் பில்லு, பாலு, மெடிசன், நான்வெஜ் இதுக்கெல்லாம் நீங்க வந்து பிரிச்சு வச்சுக்கோங்க. பிரிச்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கணக்குக்கு வந்து கரெக்ட்டா தெரியும். மந்த்லியில நம்ம இவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கோம் மளிகை சாமானுக்கு, பெட்ரோலுக்கு இவ்வளோ நம்ம யூஸ் பண்ணியிருக்கோன்றது நம்மளுக்கு கரெக்ட்டா கணக்கும் தெரியும். மளிகை சாமான் வாங்க போறீங்கன்னா, இப்போ மளிகை சாமான் ரிலையன்ஸு, அந்த மோரு அந்த மாதிரி கடைங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஆஃபர் போட்டிருப்பாங்க. ஸோ அதுலேயும் வந்து நம்ம பணத்தை வந்து மிச்சம் பண்ணலாம். பெட்ரோல் நம்ம யூஸ் பண்ணி தான் ஆகணும். காய்கறி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பக்கத்து வீட்டு கடையில் இல்லை தள்ளு வண்டியில் வர கடையிலலாம் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் விற்பாங்க. இதே நீங்கள் உழவர் சந்தை, தினசரி உழவர் சந்தைலாம் போட்டிருக்காங்க இல்லையா? அதிலலாம் போய் வாங்குனீங்கன்னா, உங்களுக்கு வந்து குவான்டிட்டியும் அதிகமாக தருவாங்க. நம்மளுக்கு வந்து விலையும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கடைகளில் கொஞ்சம் டைம் இருந்தால் அங்கே போய் வாங்கிக்கோங்க. அதுலேயும் நம்ம வந்து காசு மிச்சம் பண்ணலாம். கரண்ட்டு பில்லு கட்டி தான் ஆகணும். பால், மெடிசனு, நான்வெஜ். ஸோ இதெல்லாம் பிரித்து வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து மந்த்லி வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நம்ம இவ்வளோ பேலன்ஸ் இவ்வளோ இருக்குது, இவ்வளோ இவ்வளோ கடைசியில் நம்மக்கிட்ட இவ்வளோ அமௌண்ட்டு மீதி இருக்குது அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து தினசரி சம்பளம் வாங்க போகிறவங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு நாளைக்கு ஒரு ரூ. 500 வருதுன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு ஒரு ரூ. 250 உண்டியல்லையோ இல்லை ஆர்டியோ ஏதாவது ஒன்று போட்டுக்கோங்க. மீதி இருக்கிற ரூ. 250 வந்தீங்கன்னா தினசரி செலவு அவங்களுக்கு அடுத்து எவ்வளோ வருதோ, ரூ. 500ன்னு கிடையாது, உங்களுக்கு எவ்வளோ வருதோ அதுலேருந்து ஒரு பாதி அமௌண்ட் வந்து சேர்த்து வைக்கிறதுக்கும், மீதி இருக்கிற பாதி அமௌண்ட் வந்து தினசரி செலவு, மறுநாள் செலவுக்கும் நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கலாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், தங்க இப்போ 100 இவ்வளோ உண்டியலில் சேர்த்து வைக்கிற இந்த காசு வந்து மந்த்லி காசாகவும் யூஸ் பண்ணி நீங்கள் சேவிங் அக்கௌண்ட்லேயும் போட்டு வச்சுக்கலாம். இல்லைம்மா இந்த மாதிரி வந்துன்னா டிஜி கோல்டு தங்கமும் வாங்கலாம். இல்லைன்னா மந்த் எண்டில் நான் சொன்ன மாதிரி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளி சில்வர் காயினோ ஒரு கோல்டு காயினோ அந்த மாதிரி கூட வாங்கி வச்சுக்கலாம் இந்த உண்டியல்லேருந்து எடுத்து. இவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து டெய்லி இப்போ ஒரு ரூ. 500 சம்பளம்னா அதை 30 நாளைக்கு போட்டு அவங்களுக்கு சம்பளமாக தராங்க. இவங்க வந்து டெய்லியுமே வாங்குறாங்க. அதுதான் வித்தியாசம். ஸோ சேமித்து வச்சு நம்ம பழகிக்கலாம், வாழ்க்கையில் முன்னேறலாம். Thank you.